வணக்கம் தமிழா. இன்னைக்கு முக்கியமான ரெண்டு விஷயத்தை பத்தி பேச போறோம். பேசுறதுக்கு முன்னால பெண் குழந்தைகளை பெற்ற அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த வீடியோவை முக்கியமா பாருங்க. பெண் குழந்தையை பெற்ற அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் முக்கியமா பாருங்க. அந்த அளவுக்கு முக்கியமான காணொளி இது. எந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்னா, அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்துல வெளிநாட்டு பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை பத்தியும், நம்ம சொந்த ஊர்ல பாண்டிச்சேரியில ஒரு 9 வயது குழந்தைக்கு நடந்த அநீதியை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். அப்படியே பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. இதுல முக்கியமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு காட்ட போறேன். அதனால நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிங்க. சில மீடியாக்கள் வந்து இதை வந்து பேசவே என்ன சொல்லுது யோசிக்குது. வடநாட்டு ஊடகங்களா இருந்தாலும் தென்னாட்டு ஊடகங்களா இருந்தாலும் இந்த விஷயத்தை பத்தி பேசவே மறுக்கிறார்கள். அது ஏன் என்ன ஏதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நாங்க கேட்டா சில ஊடகங்கள் நடுநிலைமையா இருக்குன்னு சொல்ற ஊடகங்கள் இதை பத்தி பேசுறதுக்கு மறுக்குது. சரி, இந்த ஊடகங்கள் தான் இப்படிதான் இது, நம்ம தான் தைரியமா பேசலாம்ல. நம்மள மாதிரி யூடியூப் சேனல்காரங்க தான் இந்த விஷயத்தை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஜார்க்கண்ட் மாநிலம் இருக்கு பார்த்தீங்களா? ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஒரு வெளிநாட்டு பெண், ஒரு சுற்றுலா வந்த ஒரு வெளிநாட்டு பெண் வந்து தன்னுடைய கணவர் முன்னால ஏழு போதை, அதாவது வந்து என்ன சொல்றது, அந்த நாய்ங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல, போதைய வந்து போதை பண்ணிட்டு அந்த ஜெர்மனி நாட்டு பெண்ணுக்கு அவ்வளோ ஒரு பெரிய அநீதி வந்து நடந்திருக்கு. மொத்தம் அவங்க 62 நாடுகளை வந்து சுற்றிட்டு நம்ம இந்தியாவுக்கும் வந்திருக்காங்க. இந்தியாவுக்கும் வந்தது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற தென்னிந்தியாவிலிருந்து வட எல்லா இடத்துலையும் சுத்திட்டு கடைசியா ஜார்க்கண்ட் வழியாக நேபாளம் வழியாக ஆஸ்திரேலியா போக பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. பிளான் பண்ணிட்டு அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நைட் ஆனதால ஒரு இடத்துல ஸ்டே பண்றதுக்காக ஒரு குடிசை அமைச்சு ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸ்டே பண்ணும்போது அங்க வந்து இந்த என்ன சொல்றது, இந்த கஞ்சா, இந்த மயிறு மங்கான் இதெல்லாம் அடிச்சுட்டு அங்க இருக்க வெறி பிடிச்ச நாய்கள், என்னது அந்த போதை ஆசாமிகள் தன்னுடைய கணவனை அடிச்சுட்டு அவங்க எடுத்துட்டு வந்த பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தன் கணவன் முன்னாலேயே ஏழு பேர் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த என்ன சொல்றது, ஜெர்மனி பெண்ணுக்கு எதுவும் ஆவலை, பட் இருந்தாலும் சொல்லும் போதே நம்மளுக்குலாம் உடம்பு கூசுது. அப்படின்னாடா உங்களுக்கு சுகம் கேட்குதுன்னு உண்மையுமே இதில் அப்படின்னா உங்களுக்கு உடல் சுகம் கேட்குது. நம்ம நாட்டை நம்பி வந்த பெண்மணி அவங்க, எப்படி நம்ம நாட்டை நம்பி மட்டுமே வந்த பெண்மணி, அந்த பெண்மணி மேல நம்ம இப்படி பண்றோமோன்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி உறுத்தலையா? ஒரு ஆணை பெண்ணை விட பலசாலியா படைச்சது பெண்ணை பாதுகாக்கத்தானே தவிர அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி அந்த பொண் மேல பாலியல் பலாத்காரம் பண்றதுக்காக ஒருபோதும் உங்களை இறைவன் இப்படி படைக்கவே இல்லை. அந்த பெண்களை பாதுகாக்கணும், அந்த பெண்களை பாதுகாத்தாலும் அந்த பெண்களை விட உங்களை வலிமையா படைச்சது. ஆனா தன்னுடைய கணவர் முன்னால அந்த பெண்ணை அப்படி ஒரு அப்படியே மனசாட்சி இருக்காடா உங்களுக்கு? அங்கிருந்து அவ்வளோ கொடுமைகளுக்கு அப்புறமும் அங்க வந்து ரோடுக்கிட்டு வரும்போது இவங்க பேசுற லாங்குவேஜ் வந்து யாருக்கும் புரியாம பாவம் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க ரோட்ல ரோந்து பணியில் இருந்த போலீஸ்காரங்களை அவங்கள கைப்பற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்த உடனே அங்க வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. டாக்டர்கிட்ட அவங்களாம் வந்து செக்அப் பண்ண உடனே கேட்ட உடனே இதை வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதெல்லாம் இல்லை, அவங்க நம்மள நாட்டை நம்பி நம்மள மேலாம் நம்பிக்கை வச்சு தாண்டா இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க மீது நம்ம இப்படி பண்றோம்னு உங்களுக்கு மனசாட்சி? உங்களெல்லாம் ஒரு பெண்மணி தான் பெத்து எடுத்தாலா? உங்க வீட்டில் சகோதர சகோதரி யாருமே கிடையாதா? இல்லை உங்க வீட்டில் பெண்மணியே கிடையாதா? ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி நம் நாட்டின் மீது இப்போ அமெரிக்காக்காரங்க முந்தானே தின்னா திரும்ப போடுறாங்க. இப்போ பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத நாடு இந்தியா. அங்கே போகிற மாதிரினா என்ன சொல்றது, இன்ஃபர்மேஷன் எல்லா போலீஸ்க்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்தியாவுக்கு போங்க அப்படின்னு கேவலப்படுத்துறாங்க. வெளிநாட்டு நியூஸாகி எல்லா வெளிநாடுகளும் நம்மளை கேவலப்படுத்துற அளவுக்கு. இதை ஒரு ஆண்மகனா நான் பேசுறது எனக்கே அசிங்கமா இருக்குடா. நானும் ஒரு ஆண்மகன் தானே. உங்களெல்லாம் உண்மையிலுமே தாய்க்கு தான் பெத்து எடுக்கிறாங்களா, ஒரு பெண் தான் பெத்து எடுக்கிறாங்களா, இல்லை ரோபோட்ல இருந்து உங்களை செய்றீங்களா, இல்லை வானத்துல இருந்து நேராக குதிச்சு வரீங்களா, உண்மையிலுமே தெரியல. இதை வேற இவ்வளோ தூரம் பண்ணிட்டு அங்க இருக்க அரசாங்கம் அந்த பெண்மணிக்கு இழப்பீடு வழங்குதா? டே, கற்புன்றது ஒரு இழப்பீடுக்கான பொருளாடா? உங்களுக்கெல்லாம் ஐயோ, இவனை கற்பழிச்சவனோட அந்த இழப்பீடு தரேன்னு சொல்ற மாதிரி நீங்க ரொம்ப கொடூரமானவனா உண்மையுமே தெரியுறீங்க. அதுக்கு இழப்பீடு கொடுத்துட்டா போதுமா? அந்த வலி வேதனை தன் கணவன் கண் முன்னாலடா, அதுவும் கணவன் கண் முன்னால நீங்க இந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்களா? நீங்களா நல்லா இருப்பீங்களா உண்மையிலுமே? அட போங்கடா, இதெல்லாம் பரவாயில்ல. அடுத்தது நம்ம ஊருக்கு வரும். நம்ம ஊர்ல என்னன்னா பாண்டிச்சேரி இருக்கு பாத்தீங்களா? பாண்டிச்சேரியில ஒரு ஒன்பதாவது படிக்கிற குழந்தை, ஒன்பதாவதுல 9 வயசு குழந்தை அஞ்சாவது படிக்குது. அது ரொம்ப துரு துருன்னு இருக்கும் போல. ஆர்த்தின்னு அந்த குழந்தை பேர் வந்து ஆர்த்தி. ரொம்ப துரு துரு துருன்னு இருந்திருக்கு. அவங்க அப்பா வந்து ஆட்டோ டிரைவர். சரி, குழந்தைங்க தான் டைம் ஆயிடுச்சு போல, 6 மணி ஆயிடுச்சு, குழந்தைங்க தான் விளையாடிக்கிட்டு இருக்கும், வீட்டுக்கு திருப்பி வந்துடுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில என்ன சொல்றது இருந்திருக்காங்க. ஆனால் நைட்டு 10-11 மணி ஆகியும் வரல. இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. சிசிடிவி கேமரா எல்லாமே செக் பண்ணியிருந்திருக்காங்க. எப்படி சிசிடிவி கேமரா செக் பண்ண உடனே குழந்தை வந்து அந்த வீட்டில இருந்து 100 மீட்டருக்கு உள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமரால வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் போலீஸ்கள் வந்து 4 நாளா வந்து தேடுறாங்க. தேடும் பொழுது ஒரு சின்ன பையன் வந்து சொல்றான், இந்த மாதிரி வாய்க்கால், கால் வாய்க்கால் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தண்ணிலாம் போக பார்த்தீங்களா, கச்சரா தண்ணிலாம் போகிற அந்த இடத்துல ஒரு மூட்டை கிடக்கு. அதை பிரித்து பார்த்தா குழந்தை கை கால் உடைக்கப்பட்டு, எப்படி ஒரு 9 வயசு குழந்தை கை கால் உடைக்கப்பட்டு அதை ஒரு வெள்ளை இதில் சுற்றி ஒரு சாக்குல சுற்றி அந்த நாளா தண்ணியில் அந்த கச்சரா தண்ணியில் போட்டு வச்சிருக்காங்க. டேய், உண்மையுமே நீங்களாம் யாருடா? அப்படியே மனசுலாம் பத பதைக்குதுங்க. ஒரு 9 வயசு குழந்தை உடம்புல அப்படி என்னடா நீங்க பார்த்துட்டீங்க? இல்லை ஒரு 9 வயசு தோலு கூட அந்த குழந்தைக்கு வந்திருக்காதுடா. டே, அது அதனுடைய சாப்பாடு எப்படி சாப்பிடணும் கூட அந்த குழந்தைக்கு தெரியாதுடா. இன்னும் பால் மறந்துருக்காதுடா, அம்மா கிட்ட குடிச்ச பால் மறந்துருக்கு. அந்த பொண்ணு மேல ஏக்கம் கொண்டாடா போய் அந்த குழந்தைகிட்ட பண்ணது குழந்தைடா. டே, குழந்தைடா, பச்சை குழந்தைடா, அதுக்கு என்னடா தெரியும்? அதை கையை உடைச்சி காலை உடைச்சி அது கூட போய் பலாத்காரம் பண்ணு நினைச்சிருக்கீங்களா? நாய்ங்களாடா நீ. 18 வயசு பையன் ஒருத்தவன், 54 கிழட்டு கபோதி, 54 வயசு கிழட்டு கபோதி நாய் ஒருத்தவன். உங்களுக்குலாம் வேணும்னா போங்களாண்டா, விபச்சார தெரு அங்க இங்க எங்கேயா இருக்குது, அங்க எங்கேயாவது போய் சாவுங்களாடா. குழந்தை தானடா உங்களுக்கு கிடைக்குது. டேய், உங்களுக்குலாம் மனசு கேடுகட்ட நாய்ங்களா, உங்களுக்குலாம் குழந்தை தான் கிடையாது, வேற யாருமே கிடைக்கலையாடா? 4 நாளாக தேடி அதுக்கப்புறம் அந்த குழந்தை கிடைக்காம அந்த கிடைச்சி அந்த ஆட்டோ டிரைவரு அந்த அப்பா அம்மாவுடைய மனநிலை யோசித்து பாருங்களேன். தான் முன்னால் ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்குடா, ஒரு குழந்தை விளையாடிட்டு திடீர்னு அது இறந்து போயிடுச்சு. அதை கையை கால் உடச்சி அந்த குழந்தைக்கு வலி தெரியுமா, வேதனை தெரியுமா, என்ன தெரியும்? அந்த அளவுக்கு கொடூரமான நாய்கள்லாம் இருக்கீங்களா? நீங்களும் என்னடா பண்ணுவீங்கடே? உங்களை அப்பா அம்மா தான் பெக்கிறாங்களாடா? இதற்கு எல்லாம் காரணம் என்னன்னு கேளுங்களேன். ஒவ்வொரு தடவையும் எப்படி ஒவ்வொரு தடவையும் ஆசிஃபா சாகும் போதும் சரி, நிர்பயா சாகும் போதும் சரி, பொள்ளாச்சியில் அந்த வன்புணர்வு நடக்கும் போதும் சரி, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் வந்து அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் நம் நாட்டின் சட்ட திருத்தங்களும் கடுமையாக்கப்படணும். சிங்கப்பூர்ல ஒருத்தன் தப்பு பண்ணா சுடுறான், அவன் ஆண் உறுப்பை வெட்டினா அந்த இடத்துல. இப்போ அரெஸ்ட் பண்ணி 2 நாளாக வச்சுன்னா மயிரை புடிங்கி நிற்கிறீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? அரெஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஜெயிலில் வைப்பீங்க. அவனுக்கு 3 வேளை நல்லா சோறு போட்டு சிக்கனு மட்டன் வாரத்தில் 4 நாள் சிக்கனு மட்டனு போட்டு நல்லா உடம்பை ஏற்றி விட்டு அவன் வெளியில் வந்து திருப்பி தாதாகிரி பண்ணுவான். திருப்பி பண்ணி இன்னொரு குழந்தைய பண்ணுவான். ஆனால் அரபு நாட்டில் எப்படி பார்த்த உடனே தப்பு பண்ணா அங்கேயே சுடுறாயா, அப்பதான் இன்னொரு தப்பு நடக்காது. ஒவ்வொரு தப்புக்கும் நம்ம என்ன பண்ணோம்? Stand with Aarti, stand with Nirbhaya, stand with Manisha அப்படின்னு தான் போட்டுட்டு தான் இருக்குமே தவிர இது வரைக்கும் யாரையாவது நம்மளால் காப்பாற்ற முடியுதான்னு சிந்தனை பண்ணுங்களா? சட்டத்தை கடுமையாக்குங்களா? பாலியல் பலாத்காரம் பண்ணா ஒருத்தவனுக்கு இதுதான் தண்டனை. அது நடு ரோட்ல விட்டு சுடணும், இல்லை அவன் ஆணுறுப்பை வெட்டி விடணும், இல்லை கை காலை கட் பண்ணி விட்டணும், இல்லை என்ன சொல்றது, அவனை அந்த குழந்தைய கெடுத்தான் பார்த்தீங்களா, அவன் வந்து தன்னுடைய உடம்பு அறுக்கிறது அவனுக்கே தெரியல. அந்த அளவுக்கு போதைப் பொருள், அந்த அளவுக்கு போதைப் பொருள், அந்த அளவுக்கு போதைப் பொருளை பயன்படுத்தி தன்னுடைய அந்த குழந்தைய நான் இப்போ என்ன பண்ணுவான், நான் போதையில் இருந்தேன், அந்த குழந்தை இப்படி பண்ணதே எனக்கு தெரியல, இவனுக்கு நீங்கள் சோறு போட்டு ஜெயிலில் வச்சு 4 அடவியில் விட்டுருங்க, அவன் திருப்பி வருவான், அவன் இன்னொரு குழந்தைய பலாத்காரம் பண்ணுவான். இதுக்கு தான் வந்து இந்திய அரசாங்கமும் சரி தமிழ்நாடு அரசாங்கமும் துணை போகுதே. இங்கே நடந்த எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்லுங்க? போதை. அப்போ நம்ம ஒழிக்க வேண்டியது எதை? போதையை. அவன் போதை, இந்த போதை இந்த போதைலாம் கிடையாது. மதுவா இருந்தாலும் அது போதை தான். இவங்களுக்கு ஈஸியா இங்கே மதுவில இருந்து போதையிலிருந்து கஞ்சால இருந்து எல்லா மயிரும் மங்கானியும் இங்க இருக்க குழந்தைங்க முதல் கொண்டு ஈஸியா கிடைக்குது. அதனாலதான் அவன் சர்வ சாதாரணமாக அதை சாப்பிட்டுட்டு போயிட்டு பெண்களை கற்பழிக்கிறான். ஆனா இதற்கு கடுமையான தண்டனை தான். நட்டு ரோட்ல அவனை விட்டு சுடுற மாதிரியா இருந்தா, அவன் ஆணுறுப்பை வெட்டுற மாதிரியா இருந்தா அவன் என்ன பண்ணுவான்? அடுத்து வேற ஒருத்தன் அதை பார்த்துட்டு ஐயோ பெண்கள் மேல கை வச்சா இதுதான் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அவன் பண்ண மாட்டான். நீங்க இது பண்ணாத வரைக்கும் இந்த மாதிரி நாயக பண்ணிட்டு தான் இருக்கும். அவன் எப்படி இருந்தாலும் இன்னும் 3-4 வருஷத்துல வெளியே வருவான். ஆச்சா, ஒரு பெண்ணை கற்பழிச்சா 4 வருஷம் 5 வருஷம் ஜெயில் தண்டனை. மற்றபடி நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சிட்டு அவன் திருப்பி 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 அதை தான் பண்ணுவான். நம்மளும் திருப்பி திருப்பி எல்லாத்தையும் இதே மாரி தான் ஒரு ஒரு பொண்ணு பலாத்காரம் பண்ணும்போது நம்ம திருப்பி ஐயோ இந்த பொண்ணை நம்ம காப்பாற்ற முடியலையே காப்பாற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு ட்விட்டர்லையும் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லையும் இதை பற்றி யூடியூப்லையும் பேசிட்டு தான் இருக்க முடியுமே தவிர இதை நிறுத்தணும்னா கடுமையான சட்டம் இந்தியாவில் வரணும். சட்டங்கள் திருத்தி அமைக்கப்பட்டு குழந்தைகளை பலாத்காரம் பெண்களை பலாத்காரம் பண்ணா இந்த சட்டம் கடுமையான தாக்கம். நடு ரோட்ல விட்டு எல்லா ஆண்மகனுக்கு முன்னாலேயும் விட்டு அவன் ஆண் உறுப்பை வெட்டணும், இல்லை சுடணும்.
அப்பதான் இன்னொருத்தவன் பார்த்து திருந்துவான். ஐயோ பெண்கள் மேல கை வைக்க கூடாது, நம்ம ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு திருந்துவானே தவிர அது வரைக்கும் இங்க இருக்க எவனுமே திருந்த மாட்டான். இன்னொரு பொண்ணுக்கு நடந்து கொண்டு தான் இருக்கும், நம்மளும் இப்படி தான் பேசிக்கிட்டு தான் இருப்போம். தயவு செஞ்சு இந்திய சட்டங்களை கடுமையாக்குங்க. இன்னொருத்தவன் இன்னொரு பொண்ணை தொடறதுக்கு யோசிக்கணும் அவன் அனுமதி இல்லாம. அது இந்த மாதிரி குழந்தைகளை இங்க போக்சோல கைது பண்ணாலும் அவன் வெளியே வருவான். பொள்ளாச்சியில அந்த பெண்களை பலாத்காரம் பண்ணுவான், அப்படியே ஸ்டைலா காலர் தூக்கி விட்டு ஜாலியா போறான் எங்க கோர்ட்டுக்கு. நிர்பயாவை கொலை பண்ணதுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா? ஆசிபாவை கோயில்ல வச்சு கர்ப்பகிரகத்துக்குள்ள வச்சு பலாத்காரம் பண்ண தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா? இல்ல மனிஷாவை உயிரோட கெடுத்து எரிச்சானுல யூபியில என்ன பண்ணீங்க? தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா? இந்த குஜராத்ல அந்த ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு 11 பேர் பலாத்காரம், அவனுக்கு விடுதலை பண்ணி நீங்க ஜாலியா இருக்கானுங்க. அப்போ ஒவ்வொரு மனசுல என்ன இருக்கும், பெண்களை இது பண்ணா ஜாலியா இருக்கலாம்னு இருப்பானுங்க. நீங்களும் இன்னைக்கு அவங்க வீட்டில் நடந்த நாளைக்கு நம்ம வீட்டில் நடக்குன்னு எப்ப யோசிச்சு இந்த கடுமையான சட்டங்கள் எடுக்கிறீங்களோ அது வரைக்கும் இந்த போதை ஆசாமிகள் போதை நாய்கள் திருந்தாது. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.